இருக்கிறதுலே ஈஸியான முறுக்கு ரெசிபி. அந்த முறுக்கோட கலர் மாறவே மாறாது, நல்லா வெள்ளையாகவே இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முறுக்குக்கு எப்போவுமே உளுந்து வறுத்து அரைப்போம். ஆனால் இந்த முறுக்குக்கு உளுந்து வறுத்து அரைக்காமல் குக்கரில் அரைக்கப்பளவு உளுந்தை சேர்த்துட்டு நல்லா மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்து இது ரெண்டு மூணு விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. உளுந்து நல்லா வெந்திருக்கணும். கை வச்சு இந்த மாதிரி மசிச்சா நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. முறுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிறது, கலர் மாறுறது, எண்ணெயில் போட்டதுமே பிரிஞ்சு போகிறதுன்னு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும் இந்த மெத்தடில். அளவு மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அரை கப் உளுந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்து நல்லா அரைச்சி பவுலில் மாற்றினதுக்கப்புறமா இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக நெய் சேர்த்து இது கூடவே கொஞ்சம் எள்ளு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா நைஸான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக சும்மா தண்ணி தெளித்து மட்டும் பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். அதுக்கப்புறம் முறுக்கு பிழிகிற அச்சில் போட்டு நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பபிள்ஸ் சவுண்ட் எல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. முறுக்கு சுடுறதுலேயே ரொம்ப ஈஸியான டேஸ்டான மெத்தட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எந்த சொதப்பலும் இல்லாமல் சூப்பராக வரும். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.